రస యతి విశ్రమ సద్భక్తి విరతి ద్రాక్షరస నవరసయుత కృతి చే భజించే నవరసయుత కృతి చే భజి యుక్తి త్యాగరాజునికి తరమరమ సొగసుగా మృదంగతళము జత కూర్చి నిల్లు సొకజయుదిరుడవు వడు ఆదిరుడవు వడు మృదంగ తాళము మృదంగ తాళము. யதிவிஸ்ரம சத்பக்தி விரத்தி திராட்சாரச நவரசயுத கிருதிச்சே. எதுகையும் மோனையும் சொல் அலங்காரமும் பொருள் சுவையும் நவரசங்களும் அதோட கூட ஆதாரமா இருக்கிற ராம பக்தியும், இப்படிப்பட்ட கீர்த்தனங்கள் என் சாமர்த்தியத்துல வரல, ராம சங்கல்பத்துல வருது. எப்படி அங்க வால்மீகிக்கும் நாரதர் கிருப பண்ணித்தான் அந்த இடத்துல ஆச்சரியமா ராமகாவியம் பண்றாரோ, அதை போல தியாகராஜ ராமாயணமா இருக்கக்கூடிய இந்த கீர்த்தனஹாரம் தியாகராஜர் சாத்தராரே ராமருக்கு, அதுவும் நாரத கிருபையால தான். இங்கேயும் நாரத கிருபையால தான் புங்கானு புங்கமான கீர்த்தனங்கள் பிரவகிக்கிறது. ராகரத்னமாலிகச்சே శతరాగరత్నమాలిగచే రంజిల్లు నటహరి శత రాగరత్నమాలిగచే రంజిల్లు నటహరి శతరాగరత్న మాలికచే. నైగమశాస్త్ర పురాణ ఆగమార్థ సహితమట యోగి వరులు నుల్దేశ మార్గమట భాగవతోత్తములు కూడి పాడే కీర్తనములట త్యాగరాజు కడతేర తారకమణి చేసిన శతరాగరత్నమాలిగచే రజిల్లు నట హరి శతరాగరత్న మాలికచే.
தியாகராஜர் சொல்றார், இந்த கீர்த்தனத்துல என்னென்னலாம் இருக்குன்னு சொல்லிட்டு வர்றார். ஒரு அழகான ஹாரம் சாத்தரை என் ராமனுக்கு. ராகரத்ன மாலிகச்சே. ஒரு சில பேர் ரத்னஹாரம் சாத்தரா, ஒரு சில பேர் வைரஹாரம் சாத்தரா, ஒரு சில பேர் வைடூரியஹாரம் சாத்தரா. ஆனா தியாகராஜர் சொல்றார், நான் ராகரத்ன மாலை சாத்தரேன். அதுவும் ஒண்ணு இல்ல ரெண்டு இல்ல, சதரகரத்ன மாலிகச்சே, நூத்துக்கணக்கான ராகரத்ன மாலைகள் சாத்தரேன். ராகம்னா கானடா காம்போதி பைரவி அப்படிங்கிற ராகம்னு அர்த்தம் பண்ணிக்கலாம். ராகம்ங்கிறதுக்கு பாவம்னு ஒரு அர்த்தம் உண்டு. பிரேம பக்திக்கும் ராகபக்தின்னு ஒரு பேர் உண்டு. ஒரு ஒரு ராகத்துக்குள்ளேயும் ஒரு பாவத்தை கன்வே பண்ணக்கூடிய சக்தி இருக்கிறதுனால தான் அதுக்கு ராகம்னே பேரு. இப்ப தோடி பாடினா அதுல ஒரு பாவம் வருது, நீலாம்பரி பாடினா அதுல ஒரு வாத்சல்யம் தெரியறது, அட்டானா பாடினா அதுல ஒரு காம்பீரியம் தெரியறது, கல்யாணி பாடினா அதுல ஒரு மங்களமயமா ஆயிடுறது, அந்த இடம் நிறைஞ்சு போயிடுறது. சங்கராபரணம் பாடினாலே சிவத்தியானம் வந்துடுறது, கரகரப்பிரியா பாடினாலே ராமத்தியானம் வந்துடுறது. இப்படி அந்தந்த ராகத்துக்கு சண்முகப்பிரியா பாடினா முருகனுடைய ஞாபகம் தானே வந்துடுறது. அப்ப அந்தந்த ராகத்துக்குள்ள அந்தந்த சாநித்தியம் இருக்கு, அந்த பாவத்தை தூண்டுற சக்தி இருக்கிறதுனாலதான் அந்த ராகத்துக்கு ராகம்னே பேர். அதனால அப்படிப்பட்ட பாவங்களால் ஒரு ஹாரம் போடுறேன் அப்படின்னு அர்த்தம் பண்ணலாம். அதுக்கு அவர் சொல்றார், இந்த கீர்த்தனத்துல என்னென்னலாம் இருக்கு தெரியுமா? நைகம சாஸ்திர புராண ஆகமார்த்த சகித மட. நைகம ஷட்சாஸ்திர புராண ஆகமார்த்த சகித. இந்த தியாகராஜ கீர்த்தனத்துல பார்த்துட்டியானால் வேதம், சாஸ்திரம், இதிகாசம், புராணம் இது அத்தனையும் கடைஞ்செடுத்து ஒரு அமிர்தம் தான் தியாகராஜ கீர்த்தனங்கள். ஒரு சமயம் காஞ்சி மகாபெரியவா சொன்னா, தியாகராஜ கீர்த்தனம்னு சொன்னாதே தியாகோபனிஷத்துன்னு சொல்லு அப்படின்னா. இது உபனிஷத், இதுக்குள்ள இல்லாததில்லை. திடீர்னு ராம தத்துவம் சொல்லுவார், ராமநாம பிரபாவத்தை சொல்லுவார், சாதுக்களுடைய பெருமையை சொல்லுவார், பக்தியினுடைய மாதுரியத்தை சொல்லுவார், அத்வைதம் சொல்லுவார். பார்த்தா சர்வமும் இருக்கும் அதுக்குள்ள. இதிகாச புராணங்கள்லாம் வந்துடும், அவ்வளவு சரித்திரங்களும் வந்துடும் தியாகராஜ கீர்த்தனத்துல பார்த்துட்டா. இதுல இல்லாத விஷயம் கிடையாது. ஆனா இது ஒண்ணு யோஜனை பண்ணி பாடல, ரிஷி பிரணீதமான கிரந்தம். ரிஷி பிரணீதமான கிரந்தங்கள் எப்படி பூஜையில வச்சுக்கலாமோ இல்லையா, அதை போல தியாகராஜ கீர்த்தனங்களை பூஜையில வச்சுக்கலாம். ஏன்னா அது அவளுடைய சமாதியிலிருந்து வந்திருக்கக்கூடிய அனுபவம் தான். அது அடுத்தது சொல்றார், யோகி வருலுகானந்த நொல்தேசல் மார்கமட்ட. யோகிகள்லாம் யமனியம ஆசன பிராணாயாம பிரத்யாகாரம்ங்கிற அஷ்டாங்க யோகம் பண்ணி சமாதி பர்யந்தம் போய் எந்த ஒரு சாட்சாத்காரத்தை அடைவாளோ அந்த யோகானுபவத்தை இந்த கீர்த்தனங்களை பாடினாலே அடைஞ்சு விடலாம். ஒரு யோகி அடையக்கூடிய ஆனந்தத்தை வெறுமனே இந்த கீர்த்தனத்தை ராமன் முன்னாடி உட்காந்து பாடின்னு இருந்தாலே அவனுக்கு யமனியமாசன பிராணாயாம பிரத்யாகாரம் சித்திச்சுடுங்கிறார். அவரே பிரமாணம் அதுக்கு.
புஷ்யபகுள பஞ்சமி அன்னைக்கு அவருடைய அப்படியே அவருடைய சுஷும்னா வழியா அந்த குண்டலினி போய் இந்த சகசிராரத்தில் அடிச்சு பிரம்ம கபாலம் அடிச்சு கிளம்புறாரு. அவர் என்ன ஒரு யோகம் பண்ணினதா தெரியலையே, வெறும் பாடத்தானே பாட்டின்னு இருந்தார். அப்ப அவர் சொல்றார், ஒரு யோகியை அடையக்கூடிய அந்த பிரம்மானந்தத்தை அந்த கீர்த்தனங்களை பாடி அடைஞ்சு விடலாங்கிறார். பாகவதோத்தமுலு கூடி பாடே கீர்த்தனமுலட பரம பாகவதாளோ அப்படின்னு இந்த கீர்த்தனங்களை எல்லாம் வச்சுட்டா ஆனந்தமா ஆடி பாடி கொண்டாடுவா. அப்ப இதுல பக்தி ரசம் இருக்கு, இதுல யோகம் இருக்கு, இதுல சாஸ்திரம் இருக்கு, இதுல ஞானம் இருக்கு, இதுல என்னதான் இல்ல. தியாகராஜர் அப்ப இப்படி ஒரு கீர்த்தனம் பண்ணியிருக்கேன் பத்தையான்னு சொல்லணும் இல்லையா? இவ்வளவு விஷயங்கள் என் கீர்த்தனத்துல இருக்கு பத்தியா, நான் எப்பேற்பட்டவன் அப்படின்னு தானே சொல்லணும். ஆனா தியாகராஜருடைய வினயத்தை பாருங்கோ, அவர் சொல்றார், இந்த தியாகராஜனே இந்த கீர்த்தனங்களை பாரிதான் கடையேறணுங்கிறார். தியாகராஜு கடத்தேர தாரகமணி ஜேசின. இந்த தியாகராஜனும் கடத்தேறதுக்கு இதுதான் கதின்னு முடிச்சார் இந்த கீர்த்தனத்தை. இதுதான் வினயம். இந்த வினயம் இல்லைன்னுட்டா பக்தி சித்திக்கவே சித்திக்காது. நான் ரொம்ப பெரியவன் அப்படிங்கிற எண்ணம் இருக்கிறவனுக்கு இம்மி கூட பக்தி ரசம் புரியவே புரியாது. ஹிருதயத்துல அத்தனை வினயம் இருக்கணும், அத்தனை பிரேமை இருக்கணும். எப்பவுமே ஒரு ஜலம் ஓடி வருதுன்னா அந்த ஜலம் தங்குறதுக்கு அந்த இடம் பள்ளமா இருக்கணும், குழஞ்சு இருக்கணும். குழஞ்சு இருந்ததுன்னா அந்த இடம், அந்த ஜலத்துல வந்து அந்த இடம், அந்த இடத்துல ஜலம் தங்கும். அதை போல கிருப பகவானிடத்துல இருந்து ஓடி வந்துட்டுதான் இருக்கு. நம்ம ஹிருதயம் மேடா இருந்ததுன்னா ஓடி போயிடும். வினயத்தால குழஞ்சு இருந்ததானால் அந்த கிருப வந்து ஹிருதயத்துல தங்கும். பக்திக்கு வினயம் ரொம்ப முக்கியம். இப்படி அற்புதமான கீர்த்தனங்கள், இப்படியே ஆச்சரியமான கீர்த்தனங்கள் புங்கானு புங்கமா வருது. வால்மீகி ராமாயணத்தை இப்படி ரச்சனை பண்ணிட்டு போறார் இல்லையா, பூர்ணமா ராமாயணத்தை ரச்சனை பண்ணி முடிச்சார். அந்த சமயத்துல ராமர் சீதையை இன்னொரு தடவை பரித்தியாகம் பண்றார் அப்படிங்கிறது வரக்கூடிய சரித்திரம். இப்படிதான் ராமாயணம் ஆரம்பிக்கிறது. சீதையை பத்தி யாரோ ஒருத்தன் அயோத்தியில ஒரு பிரஜை அனாமதேயமா எவனோ ஒருத்தன் ஒரு வார்த்தை சொல்லிட்டான். அதை ராமர் ராத்திரி வேளையில மாறுவேஷம் போட்டுட்டு நகர சோதனத்துக்கு கிளம்பி இருக்கக்கூடிய சமயத்துல அவர் காதுல விழுந்தது இந்த விஷயம். உடனே ராமருக்கு தோணித்து, பிரஜைகளுக்கு சம்மதமா வாழறவன் தான் ராஜா. பிரஜைகள் தர்மத்துல இருக்கணும்னா முதல்ல ராஜா தர்மத்துல இருக்கணும். ராஜாவுடைய தர்மாச்சரணத்தை பத்தியோ ராஜாவுடைய சாரித்திரத்தை பத்தியோ பிரஜைக்கு சந்தேகம் வந்து கொடுத்துனா பிரஜைகளும் தப்பான மார்க்கத்துல போக ஆரம்பிச்சுடுவா. அதனால நம்ம முதல்ல நம்ம தர்மத்துல இருந்துதான் பிரஜைகளை தர்மத்துல நடத்த முடியும். ரக்ஷிதா ஸ்வஸ்ய தர்மஸ்ய ஸ்வஜனஸ்ய ச ரக்ஷிதா. முதல்ல ராஜா தர்மத்துல இருந்தா பிரஜைகள்லாம் தானே தர்மத்துல இருப்பா. இப்ப பிரஜைகளுக்கு ராஜாவுடைய தர்மாச்சரணத்துல சந்தேகம் வந்துடுமோ, அப்ப பிரஜைகளும் வழிமாறி போயிடுவாங்கிறதுனால கர்ப்பிணியா இருக்கக்கூடிய சீதையை கொண்டு பரித்தியாகம் பண்ணிட்டு வந்துட்டார். லக்ஷ்மணனை விட்டு அவளை கொண்டு வனத்துல விட்டுட்டு வரும்படியா சொல்லிட்டார். பூர்ண கர்ப்பிணியா இருக்கிற தாயாரை கொண்டு வனத்துல விட்டுட்டு வந்துட்டான் லக்ஷ்மணன். அந்த சமயத்துல வால்மீகி ஆசிரமத்துலதான் தாயார் வாசம் பண்ணிட்டு இருக்கா. அங்கதான் லவகுஷால் அவதாரம் பண்றா.
லவகுஷர்களுக்கு தெரியாது இவள் தான் தன் மாதா சீதை இவள்தானும் தெரியாது, தன் தகப்பனார் ராமர்னும் அவளுக்கு தெரியாது. யாரோ ரிஷிகுமாராள்னு தங்களை நினைச்சுண்டு வளர்ந்துண்டு வரா. இந்த ரகசியத்தை யாரும் வெளியிடல வாட்டக. இந்த சமயத்துல தான் வால்மீகி பூர்ணமா ராமாயண ரச்சனம் பண்ணி முடிச்சார். அந்த குழந்தைகளுக்கு வேதங்கள்லாம் அத்தியனம் ஆன உடனே சாஸ்திரங்களை அத்தியனம் பண்ணி வைக்கணும். முதல்ல காவிய பாடம் தான் ஆரம்பிப்பா. வால்மீகி எதை சொல்லி வச்சார்னா தாம் பண்ணியிருக்கிற ராமாயணத்தையே அந்த குழந்தைகளுக்கு சொல்லி வச்சார். அந்த குழந்தைகளுக்கு தெரியாது இந்த காவிய நாயகன் ராமன் தன் தகப்பனார்னும் தெரியாது, அந்த காவிய நாயகி சீதை தான் தன் அம்மா இங்க இருக்கிறவள் அந்த குழந்தைகளுக்கு தெரியாது. ஆனா அற்புதமான ஒரு காவியம். அந்த காவியத்தை இந்த குழந்தைகளுக்கு தான் முதல்ல சொல்லி வச்சு இதை உலகம் முழுக்க போய் பிரச்சாரம் பண்ணுங்கோன்னார். இந்த ராமகதை உலகம் முழுக்க பிரச்சாரம் ஆயிடுத்தானால் லோகத்துக்கே க்ஷேமம், லோகத்துக்கே சௌக்கியம். ஏன்னா கடைசியில வால்மீகி முடிக்கிறதே சொல்றார், இந்த ராமாயணத்தால லோகத்துக்கு க்ஷேமம் இருக்குங்கிறது இருக்கட்டும், பகவானுக்கே சாநித்தியம் கூடுறது அப்படின்னு பலஸ்ருதி சொன்னார். பலம் விஷ்ணோ பிரவர்தத, விஷ்ணுவுக்கே பலம் கூடுறது, பலம் விஷ்ணோஹோ பிரவர்ததாம். நமக்கெல்லாம் குடும்ப விருத்தியும் தனதான்ய விருத்தியும் ஸ்ரீயஷ்ட முக்கியாக சுகமுத்தமம் ச அப்படின்னு நிறைய பலஸ்ருதி சொல்லிட்டு போறார். ஐஹிக ஆமுஷ்மிக பலன்கள் எல்லாம் சித்திக்கிறது, இகம் பரம்ங்கிற எல்லா பலன்களும் ராமாயணம் கொடுத்துடும், இதுல சந்தேகமே இல்லை. சாமானியாளுக்கு எல்லா பலன்களும் கிடைக்கிறதுங்கிறது இருக்கட்டும், ராமாயணத்தால பகவானுக்கே சாநித்தியம் கூடுறது. எங்கேயாவது ராமாயண பாராயணம் நடந்துட்டே இருந்ததானால், ராமநாம சங்கீர்த்தனம் நடந்துட்டே இருந்ததானால் அந்த இடத்துல பகவத் சாநித்தியம் வந்துடும். அதுவே போதும். ஒரு கோவில் இருக்கு, அந்த கோவிலுக்கு சாநித்தியம் வரணும்னா நிறைய உட்காந்து பாகவத ராமாயண பாராயணம் பண்ணிட்டும் அகண்ட நாம சங்கீர்த்தனம் பண்ணிட்டு இருந்தா அந்த கோவில்ல இருக்கிற மூர்த்திக்கே அப்படி ஒரு சாநித்தியம் வந்துடும். பகவானுக்கு சாநித்தியம் வருதுங்கிறதுக்கு அர்த்தம் என்னன்னா, நம்மளுடைய பிராரப்தத்தை கணக்கில் எடுத்துக்காதபடி தன்னுடைய கிருபாபலத்தால தன் பிராரப்தத்தையும் நம்ம பிராரப்தத்தையும் காலில் போட்டு மிதிச்சு காப்பாத்துவார்னு அர்த்தம். அதுதான் பலம் விஷ்ணோஹோ பிரவர்த்ததாம். விஷ்ணுவுக்கு பலம் கூடுறதுன்னா பகவானுக்கு புதுசா பலம் வருதுன்னு அர்த்தம் இல்லை. எப்பவுமே ரெண்டு உண்டு, விதி வழி வாழ்க்கை, கருணை வழி வாழ்க்கைன்னு ரெண்டு உண்டு. பூர்ணமா பகவானிடத்துல சரணாகதி பண்ணினவனுடைய விஷயத்துல விதி வழி வாழ்க்கை இல்லை, பகவானுடைய கருணை வழி வாழ்க்கையா இருக்கும். அந்த விதியை கூட காலில் போட்டு மிதிச்சு தன் கிருபையால பகவான் அபயம் கொடுப்பான் அப்படிங்கிறதுனால தான் அதுக்கு தான் அர்த்தம் பலம் விஷ்ணோ பிரவர்த்ததா. வால்மீகி இந்த குழந்தைகள்கிட்ட ராமாயணத்தை கொடுத்து சொல்றார், இது கிராமம் கிராமமா, ஊர் ஊரா, நகர நகரமா நீங்க போய் பிரவச்சனம் பண்ணுங்கோ, ராமகதையை பிரச்சாரம் பண்ணுங்கோ, ராமகதையால லோகத்துக்கே க்ஷேமம் அப்படின்னு சொல்ல இந்த ரெண்டு குழந்தைகளும் அப்படி ஆச்சரியமா கானம் பண்ணிட்டு வரா. தௌதுகாந்தர்வ தத்வஜ்ஞௌ ஸ்தானமூர்ச்சன கோவிதௌ ரூபலக்ஷண சம்பன்னௌ மதுரஸ்வர பாஷினௌ பிம்பாதிவோத்திதௌ பிம்பௌ ராமதேகாத் ததா பரோ ரூபலக்ஷண சம்பன்னௌ மதுரஸ்வரபாஷிணௌ பிம்பாதிவோத்திதௌ பிம்பௌ ராமதேகாத் ததா பரோ. அந்த குழந்தைகள் பார்க்கறதுக்கு ரெண்டு பேரும் எப்படி இருக்கானா, ரூப லட்சண சம்பன்னோ, பார்க்கறதுக்கு அப்படியே ரூபவான்களா இருக்கா. கண்ணாடியிலே ராமர் தன்னையே பார்த்துண்டு அந்த பிம்பத்திலிருந்து ரெண்டு பிரதிபிம்பங்கள் இறங்கி வந்ததுன்னா எப்படி இருக்குமோ அப்படி இருக்கானா அந்த ரெண்டு குழந்தைகளை பார்த்தா. பிம்பாதிவோத்திதௌ பிம்பௌ ராமதேகாத்ததா பரோ. அது மட்டும் இல்லை, அந்த குழந்தைகள் எப்படி பாடுறானா, கோக்கிலம் ரெண்டு குயில்கள் கூவிண்டு வரதோ இல்ல ரெண்டு கிளிகள் பேசிண்டு வரதோ அப்படி இருக்கா அந்த குழந்தைகள் பாடுறதை கேட்டுட்டா. பாடவும் பாடுறது, பிரவச்சனமும் பண்றது, மத்தியில மத்தியில அழகான அனுகரணங்களும் பண்றது. ரூபத்தை பார்த்துட்டாலும் ராமரையே ஒத்தி எடுத்தாப்புல இருக்கு. அயோத்தி ஜனங்கள்லாம் பார்த்தா ஆச்சரியப்படுறா. இந்த குழந்தைகள்லாம் என்ன பண்றதுன்னா அப்படியே ரிஷிகளுடைய ஆசிரமத்துல கீர்த்தனம் பண்ணிட்டே வந்து அயோத்திக்குள்ள புகுந்துருச்சு. அயோத்தி ஜனங்கள்லாம் கேட்கறா, ஆஹாஹா நம்ம ஊர் கதையை பாடுறதே, நம்ம ராமருடைய கதையை பாடுறதே, இது யார் பண்ணினாலும் இந்த காவியம் தெரியலையே, இந்த குழந்தைகள் எங்கிருந்து வந்தாலோ தெரியலையே, இப்படி பாடுறாளே அப்படின்னு இந்த எல்லா ஜனங்களும் ஆச்சரியமா கேட்கிறா. அயோத்தியில அவ்வளோ பேரும் கேட்டுட்டா. எல்லாம் கண்ணில் ஆனந்த பாஷ்பம் விட்டு மேனி சிலிர்த்து இப்படி இருக்கே ராமகதை. பாமணி ஜானகி சௌமித்ரி பாமணி ஜானகி சௌமித்ரி பரத துல மோமிவலயு ஸ்ரீ பரத துல மோமிவலயு ஸ்ரீ ராம கதா ரசபான மோக ராஜமோ ஜெய சுனே. ராம கதையை இந்த குழந்தைகள் பாடிட்டு வருது. தியாகராஜர் சொல்றார், ராமா நீ ஒரு ராஜ்யம் பண்ணினே, உன் ராஜ்யத்துல பிரஜைகள்லாம் சௌக்கியமா இருந்தாங்கிறது ஒரு பெரிய விஷயம் இல்லை, உன் கதை ஒரு ராஜ்யம் பண்றதேப்ப. ராம கதா சுதா இது வெறும் கதை இல்லை, இது ஒரு அமிர்த பானம்ங்கிறார், சுதா ரசபானம்ங்கிறார். கதைன்னா சாமானிய கதை இல்லை, யாரோ வந்தா யாரோ போனா அப்படிங்கிற கதையா என்ன? இந்த கதை லோகத்தையே உஜ்ஜீவிக்கிற கதை இல்லையோ? சூரிய சந்திராள் இருக்கிற பர்யந்தம் இந்த கதை லோகத்துல பிரகாசிக்க போறது. இதை கேட்கிறவாளுக்கு, இதை பாடுறவாளுக்கு, இதை ஸ்மரிக்கிறவாளுக்கு தர்ம அர்த்த காம மோட்சம்ங்கிற எல்லா புருஷார்த்தத்தையும் கொடுக்க போறது. அப்படிப்பட்ட ஒரு சரித்திரம் இல்லையோ அது? காலத்தை தாண்டி இருக்கிற சரித்திரம் இல்லையோ? என்னைக்கு ராமாயணம்னு ஒரு காலம் சொல்ல முடியுமா? அதுக்கு யாராவது ஒரு டேட் சொல்ல முடியுமா? இந்த காலத்துல ராமகதை நடந்தது. என்னைக்கு ராமகதை இல்லை முதல்ல அதை சொல்லுங்க பார்க்கலாம். ராமருடைய நாமம், ராமருடைய ரூபம், ராம குணங்கள் நித்தியமும் இருந்துட்டு இருக்கு, நித்திய சித்தமா இருக்குது. எப்பப்பெல்லாம் லோகத்துல ஒரு மங்கள காலம் வருதோ, பாக்யவான்கள்லாம் எப்ப வருவாளோ அப்ப அந்த கதை தன்னை பிரகடனப்படுத்திக்கிறதுன்னு சொல்லணுமே தவிர, அந்த சரித்திரம் தன்னை பிரகடனப்படுத்திக்கிறதுன்னு சொல்லுமே தவிர, ராமகதை இல்லாத ஒரு நாளே கிடையாது. ராமனுடைய நாம ரூப குணங்களை எப்பப்பெல்லாம் யார் யாரெல்லாம் சிந்தனை பண்றாளோ, அதை ஸ்மரிக்கிறாளோ, அதை கீர்த்தனம் பண்றாளோ, அத்தனை பேருக்கும் சர்வமங்கலத்தையும் கொடுக்கறது அது. அப்படிங்கிறதுனால தியாகராஜர் சொன்னார், உன்னை விட உன் கதை ரொம்ப வசதி. ஏன்னா நீ ஒரு விபீஷணனுக்கு அபயம் கொடுத்த, உன் கதை எத்தனை விபீஷணனை போன்ற இருக்கிறவர்களுக்கு அபயம் கொடுக்கறது. நீ ஒரு சபரிக்கு போய் மோட்சம் கொடுத்த, உன்னுடைய கதை எத்தனை சபரிகளுக்கு மோட்சம் கொடுக்கறது. நீ ஏதோ ஒரு சுக்ரீவனுக்கு அபயப்பிரதானம் பண்ணி அவனுக்கு சௌக்கியத்தை உண்டு பண்ணின, உன்னுடைய கதை எத்தனை சுக்ரீவனை போன்ற இருக்கிறவர்களுக்கு லாபத்தை கொடுக்கறது. அதனால உன் சரித்திரம் உன்னை விட ஒசத்தி அப்படின்னு விட்டார். அதனால நீ ராஜ்யம் பண்ணது ஒரு பெரிய விஷயம் இல்லை, உன் சரித்திரம் ஒரு ராஜ்யம் பண்றதேப்பா. ராஜ்யமு ஜேசுனே. அதுவும் இது ஒரு அமிர்தபானம்ங்கிறார். இது சாமானிய சரித்திரம் இல்லை. இந்த கதைக்கு எது பிரயோஜனம்? இந்த கதையை கேட்கறதே இந்த கதைக்கு பிரயோஜனம். கதை கேட்டதுக்கு அப்புறம் தர்ம அர்த்த காம மோட்சங்களாம் கிடைக்கிறதுங்கிறதெல்லாம் அப்புறம் இருக்கட்டும், கதையை கேட்கறதே ஆனந்தமா இல்லையா? சபரி மோட்சம் கேட்டாலே ஆனந்தமா இல்லையா? ஜடாயு மோட்சம் கேட்டாலே ஆனந்தமா இல்லையா? விபீஷண சரணாகதி கேட்டாலே ஆனந்தமா இல்லையா? இது ஒரு அமிர்தபானம் ஆச்சே இது. அதனாலதான் ராம கதா சுதாரசம்னார் தியாகராஜ். இன்னொன்னு சுதானா அமிர்தம்னா என்ன அர்த்தம்னா, உனக்கு ஜனன மரணம்ங்கிற சம்சாரத்தை போக்கிடும், அதனாலேயே அமிர்தம். இதை கேட்ட மாத்திரத்துல ஸ்மரிச்ச மாத்திரத்துல ஒரு அரை ஸ்லோகம் கால் ஸ்லோகம் காதுல போனாலும் அது நம் சம்சாரத்தை போக்கி நம்மளை பகவத் சரணத்துல கொண்டு சேர்த்துடும். அப்படிப்பட்ட சரித்திரம். இப்படி இந்த குழந்தைகள் ராமகுணத்தை அப்படியே பாடிண்டே வரா இல்லையா? அயோத்தியில எல்லோரும் கேட்டுட்டா. பரதலட்சுமண சத்ருகுணால் உள்பட கேட்டுட்டா, சுமித்ரா கைகேயி கௌசல்யா உள்பட கேட்டுட்டா. அத்தனை பேர் கேட்டா ஆனந்த பாஷ்பம் விடுறா. அத்தனை பேருக்கும் மேனி சிலிர்க்கிறது, கத்கதம் வருது. ஆஹாஹா, அன்னைக்கு எப்படி நடந்ததோ அப்படியே இருக்கே இந்த சரித்திரம். இந்த குழந்தைகள் பாடுறது இந்த சரித்திரத்தை அப்படியே கண் முன்னாடி கொண்டு வந்து நிறுத்துறதே அப்படின்னா வால்மீகி எழுதியிருக்கார். வால்மீகி ராமாயணம் சொல்றது, வால்மீகி போய் ராமர் கிட்டக்க கேட்டுண்டு, கௌசல்ய கிட்டக்க கேட்டுண்டு, சீதை கிட்டக்க கேட்டுண்டு ஒரு பயோகிராஃபி எழுதலை, அவருடைய சமாதியில போய் எழுதினார்னு இருக்கு ராமாயணத்துல. யோகத்துல போய் சமாதியில ஆழ்ந்து இந்த சரித்திரத்தை கொண்டு வந்தார் அப்படின்னு இருக்கு. அப்ப உள்ள இருக்கிற ஒரு சைத்தன்யம் அந்த சரித்திரத்தை கொண்டு வருது, வால்மீகியை வச்சுண்டு கொண்டு வருது அப்படிங்கிறது தான் நிஜம் இந்த இடத்துல.
எல்லோருக்கும் என்ன ஆக்கிரகம்னா ராமரே இந்த சரித்திரத்தை கேட்கணும். ரசிக சிரோமணி இல்லையா? தியாகராஜரே இந்த டைட்டில் கொடுக்குறார் ராமருக்கு. நீ ரசிக சிரோமணி இல்லையோடாப்பா. ஏன்னா எங்கேயோ நான் உனக்கு ஆச்சு எனக்கு ஆச்சுன்னு பாடிட்டு இருந்தேன். திருமஞ்சன வீதியில தன்னுடைய கிரகத்துல இருக்கிற ஒரு சாலப்பறையில இந்த ராமனை வச்சுன்னு பாடிட்டு இருந்தார். இந்த கீர்த்தனை இன்னைக்கு கிளீவ்லேண்ட்ல உற்சவம் நடக்கிறது அப்படின்னா இங்க கிளீவ்லேண்ட்ல பாடணுங்கிறதுக்காக திருவையாறுல பாடிட்டு இருந்தார். இல்ல அந்த நாள்ல ஏதாலும் ஒரு ப்ராட்காஸ்டிங் சேனல் வச்சுட்டு இருந்தாரா, இல்ல ஒரு PRO வச்சுட்டு இருந்தாரா, ஏண்டாப்பா இந்த கீர்த்தனங்கள்லாம் கொஞ்சம் பாடி பிரசித்தி பண்ணி கூடா அப்படின்னு சொன்னாரா? இந்த கீர்த்தனங்கள் இன்னைக்கு எப்படி இவ்வளவு பிரசித்தி ஆச்சுன்னா ராமனே இந்த கீர்த்தனங்களை பிரசித்தி பண்ணினான்ங்கிறார். ஆசதி தூர தேச மூலனு அசதீர தூர தேச மூலனு ప్రకాశింపజేసిన రసిక శిరోమణి ప్రకాశింపజేసిన రసిక శిరోమణి దాశరథి రుణము దీర్పన తరమ పరమ పవన దాశరథి. ఆశతీర దూరదేశంబులను ప్రకాశింపజేసిన రసిక శిరోమణి. ரசிக சிரோமணின்னு ஒரு டைட்டில் கொடுக்குறார். ராமனை போல ரசிகன் கிடையாது. வால்மீகி ராமாயணத்துல வால்மீகி சொல்றார், சங்கீதம் ராமருக்கு அவ்வளோ நன்னா தெரியுமா, காந்தர்வ வித்யைன்னு சொல்லக்கூடிய சங்கீதத்துல சமர்த்தர் ராமர் அப்படின்னு வால்மீகி சொல்றார். அதுக்கு தியாகராஜர் அழகா ஒரு காரணம் கல்பிக்கிறார் ஒரு கீர்த்தனத்துல. ராமா, உன்னை வால்மீகி சங்கீதத்துல ரொம்ப சமர்த்தர்னு சொல்றாரு, அதுக்கு நானும் காரணத்தை யோசனை பண்ணி பண்ணி பார்த்தேன், எதுக்கு நீ சங்கீதத்தை அவ்வளவு நன்னா தெரிஞ்சு வச்சுட்டு இருக்கேன்னு. இப்பதான் எனக்கு காரணம் புரியறது. திருவையாறுல தியாகராஜன் ஒரு பக்தன் வரப்போறான். அவன் சதராகரத்ன மாளிகச்சை நிறைய பல ராகங்கள், அதுவும் பிந்துமாலினி, மாளவம், மாளவஸ்ரீ என்னென்னமோலாம் பாட போறாரு இல்லையா? இவ்வளவு ராகங்கள்ல இப்படி ஒரு ராகரத்ன மாலை கட்டி தன் பக்தன் சாத்துவான். அப்ப அவன் பாடுற ராகம் என்ன ராகம்னு தெரிய வேண்டாமா?
இல்லையா? ரொம்ப நன்னா தோடிய பாடி முடிச்சுட்டு ரொம்ப நன்னா காம்போதி பாடினேள் சார் அப்படின்னு சொல்லப்படாதோ இல்லையோ, அரசிக்கனா இருக்கப்படாதோ இல்லையோ. அதனால இப்படி ஒரு பக்தன் வந்து தனக்கு சாத்தக்கூடிய ராகரத்ன ஹாரத்தை இது இந்தந்த ராகம்னு தெரிஞ்சுட்டு அதை அனுபவிக்கிறதுக்காக தான் அன்னைக்கே நன்னா சங்கீதத்தை தெரிஞ்சு வச்சுண்டியோ அப்படின்னு ஒரு கீர்த்தனத்துல பாடுறார். இங்க சொல்றார் தியாகராஜர், உனக்கு மட்டுமே கேட்கறாப்புல பாடின அந்த கீர்த்தனம் இன்னைக்கு உலகம் முழுக்க பாடுறதுன்னா ஆசை தீர இந்த கீர்த்தனத்தை தியாகராஜருடைய கீர்த்தனம், தியாகராஜருடைய கீர்த்தனம்னு உலகம் முழுக்க பிரசித்தி பண்ணது ராமர் தானா. ஆச தீர தூரதேசம்புலனு பிரகாశోపజేసిన ரசிக சிரோமணி தசரதி. நீ ருணமு தீர்ப்ப நான் தரமா, உன் கடனை நான் எப்படி தீர்ப்பேன், இந்த கடனை தீர்க்கிறதுக்கு நான் தரமா அப்படிங்கிறார். ராமருக்கே இந்த கீர்த்தனங்களை, ராமரே இந்த கீர்த்தனங்களை நேர கேட்டு இந்த குழந்தைகளுடைய ஹரிகதையை ராமனே கேட்கணுமேனு ஆசைப்படுறா. ஆனா ராமர்கிட்ட போய் சொல்றதுக்கு பயமா இருக்கு. ஏன்னா ராமர் மரியாதா புருஷோத்தமர், கம்பீர புருஷோத்தமன். எப்பவுமே சபைக்கு வருவார், சபையில இருக்கக்கூடிய விவகாரங்களை எல்லாம் பார்ப்பார். அப்புறம் ஏகாந்தத்துல போய் சீதா தியானத்துல உட்கார்ந்துடுவார். அது யாருக்கும் தெரியாது. ராமரும் சீதையும் ஏக தத்துவம். சரித்திரத்துக்காக இங்கேயும் அங்கேயும் பிரியறத போல ஒரு லீலை பண்றாளே தவிர ராமருக்கும் சீதைக்கு வாஸ்தவத்துல பிரிவு கிடையாது. அனன்யா ராகவேனாகம் பாஸ்கரேன பிரபாயதா. சூரியனுக்கும் சூரிய பிரபைக்கும் எப்படி பிரிவில்லையோ அதை போல எனக்கும் ராமருக்கும் பிரிவே இல்லையேடா ராவணா அப்படின்னு சுந்தரகாண்டத்துல சீதை சொல்றா. எப்படி சூரியனையும் சூரிய பிரபையும் பிரிச்சுட முடியாதோ அதை போல என்னையும் ராமரையும் பிரிச்சுடவே முடியாது. இதே விஷயத்த ராமரும் சொல்றார், அனன்யாகி மயா சீதா பாஸ்கரேன பிரபாயதா. பாஸ்கரனும் பாஸ்கர பிரபையையும் போல சூரியனையும் சூரிய கிரணத்தையும் போல என்னையும் சீதையும் பிரிச்சுட முடியாது. ஏக தத்துவமா இருக்கிறவ சரித்திரத்துல பார்த்துட்டா வாஸ்தவத்துல அந்த விரகத்தை அனுபவிக்கிறா ரெண்டு பேருமே. ஏக தத்துவமா இருந்தா கூட சரித்திரத்துல அப்படி பிரியறா இல்லையா, அந்த பிரியறதுங்கிறது பரம துக்கத்தை கொடுக்கும் அவளுக்கு. அந்த துக்கம்ங்கிறது என்னன்னு சொல்லவே முடியாது. சகஜமா எல்லாரும் கேட்டுட்டு போயிடுவா, அது எப்படி ராமர் சீதையை பரித்தியாகம் பண்றார், அதுவும் பூர்ண கர்ப்பிணியா இருக்கிறவளை போய் எப்படி பரித்தியாகம் பண்றாருன்னு கேட்டுட்டு போயிடுவா. அதை பிரிஞ்சு பார்த்தாதான் அந்த துக்கம் என்னன்னே தெரியும். வாஸ்தவத்துல சுந்தரகாண்டத்துல ஆஞ்சநேயர் முதல் முதலா சீதையை பார்க்கிறார் இல்லையா, அப்படி முதல்ல சீதையை அந்த சிம்சபா விருட்சத்தின் அடியில அத்தனை ராட்சசிகள் மத்தியில ஆஞ்சநேயர் பார்க்கறதே ஆஞ்சநேயர் கொண்டு தோணித்து ராமர் வீரன்கிறதை இன்னைக்கு ஒத்துக்கிறேன். துஷ்கரம் கிருதவான் ராமோ ஹீனோ யதனயா பிரபு தாரயதி ஆத்மனோ தேகம் நது கேவலம் அவசீததி. ராவணனுடைய 10 தலைகளை தசமுக மௌலி பலிம் ரமணீயம்னு 10 தலைகளை 10 திக்குக்கு பலி போடுறதுனால வீரன் இல்லையா. இப்படிப்பட்ட ஒரு பிரியையை, இப்படிப்பட்ட ஒரு நாயகிய பிரிச்சு பிரிஞ்சு இன்னும் உயிர் தரிச்சுன்னு இருக்காரே, அதனால அவர் வீரன் ஒத்துக்கிறேன். ஏன்னா அவ்வளவு மனசுக்கு தைரியம் இருந்தாதான் உயிர் தரிக்க முடியும். இல்லைன்னா இவளை போன்ற ஒரு நாயகியை பிரிஞ்சு எப்படிதான் உயிர் தரிக்கிறாரோ அப்படின்னா அவள் எப்பேற்பட்டவளா இருப்பாள். அப்ப பெரியறதுங்கிறது சாமானியம் கிடையாது. அந்த துக்கம் அவளுடைய ஹிருதயத்தை வச்சு பார்த்தாதான் என்னன்னு தெரியும். ஆனாலும் அந்த துக்கத்தை அனுபவிக்கிறார். அதுக்கு காரணம் தர்ம பரிபாலனத்துக்காக. அந்த சரித்திரத்தை அப்படி பார்க்கணும். அப்ப ராமர் கிட்ட போய் இப்ப யாரும் சொல்லவே முடியாது, இங்க வாங்கோ ஒரு ஹரிகதை கேளுங்கோ ஒரு கச்சேரி கேளுங்கன்னு கூப்பிட முடியுமா? அவர் சபையை விட்டு போனா ஏகாந்தத்துல போய் கதவை சாத்திண்டு சீதா தியானத்துல இருப்பார். வெளியில வந்தா சபா விஷயங்களை மட்டும்தான் பேசுவார், ராஜரீகமான காரியங்களை கவனிப்பார். அப்புறம் ஏகாந்தத்துக்கு போயிடுவார். அவ்வளவு கம்பீரமா இருக்கார். யாருக்குமே அவர்கிட்ட போய் பேசுறதுக்கு பயமா இருக்கு, லக்ஷ்மணன் உள்பட. ஆனா எல்லோருக்கும் ஒரு ஆக்ரகம், இந்த குழந்தைகள் இப்படி சொல்றாளே, அந்த குழந்தைகள் சொல்றதை பார்க்கறதா, அந்த குழந்தைகள் பாடுறதை பார்க்கறதா, அந்த குழந்தைகளுடைய ரூபத்தை பார்க்கறதா, இல்ல அந்த குழந்தைகள் சொல்ற காவியத்தோட அழகை பார்க்கறதா, எதை பார்க்கறது எதை விடுறது, இதை அண்ணா கேட்கணுமே தான் அவ்வளோ பேரும் ஆக்ரகப்படுறா. ஒரு நாள் ராமர் ஏகாந்தத்துல உப்பரிகையில ஒலாத்தின்னு இருக்கார். அந்த சமயத்துல அந்த குழந்தைகளை அப்படி கானம் பண்ணிட்டு வரா. பக்கத்துல பரதன் நின்னுட்டு இருக்கான். ராமர் இப்படி கை கட்டிண்டு பின்லாக்கு கொடுத்துண்டு கை கட்டிண்டு இப்படியே அப்படி இப்படிமா பத்தி உலாத்திண்டே ராஜரீகமான காரியங்களை பரதன் சொல்ல கேட்டுன்னு இருக்கார். அந்த குழந்தைகள் பாடுற கானம் தூரத்திலேயே ராமர் காதுல விழறது. அந்த கானம் அவரை ஆக்கர்ஷிக்கிறது. அந்த குழந்தைகள் பக்கத்துல வர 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 அந்த குழந்தைகள் என்ன பாடுறாங்கிறது காதுல விழறது. அந்த ஸ்லோக மாதுரியம் அதுக்கு மேல இருக்கு. ஏன்னா வால்மீகியுடைய ஸ்லோகங்கள். அந்த குழந்தைகள் இன்னும் கிட்டக்க வர வர வரதான் அந்த குழந்தைகளுடைய ரூபம் தெரியறது. ரூபத்தை பார்த்துட்டா தன்னை ஒத்தி எடுத்தாப்புல இருக்கு. ராமர் தன்னை மறந்தா ஆஹா அப்படிங்கிறார். பரதன் சொல்றான், அண்ணா இந்த சந்தர்ப்பத்துக்கு தான் காத்துன்னு இருந்தோம், இன்னைக்கு தானே அமைஞ்சு கொடுத்தது. இந்த குழந்தைகள் நம்ம குடும்ப கதையை தான் சொல்றா, உங்க கதையை தான் சொல்றா அந்த குழந்தைகள். அதுவும் அப்படித்தான் சொல்றா, அப்படித்தான் பாடுறா, அப்படித்தான் அனுகரணங்கள் பண்றா. அவ சொல்லக்கூடிய ஸ்லோகங்கள் ஒண்ணு ஒன்னும் ரத்ன ரத்னமான ஸ்லோகங்கள். யார் சிஷ்யாலோ தெரியல, எங்கிருந்து வராளோ தெரியல. ஆனா அந்த குழந்தைகளுடைய லட்சணத்தை பார்த்துட்டா உங்களை பார்த்தாப்புலே இருக்கு. அந்த உருண்டு திரண்ட புஜங்களும் விஷாலமான வக்ஷஸ்தலமும் அதெல்லாம் பார்த்துட்டா உங்களை பார்த்தாப்புலே இருக்குன்னா, அந்த அழகான மான் போன்ற விழிகளும் அந்த முக்தமான பார்வையும் முக்தமான சுவாவமும் அதெல்லாம் பார்த்துட்டா மண்ணிய பார்க்கறாப்புலயே இருக்கு. மண்ணி பிரசவிச்சிருந்தா அந்த குழந்தைகளுக்கு இன்னைக்கு இந்த வயசு இருக்கும். என்னமோ நம்மாத்து குழந்தைகளோனே தோன்றது எனக்கு அப்படின்னு பரதன் சொல்றதே ராமர் வெறிச்சு பார்க்கிறார் அவளை. ராமர் சொல்றார், எனக்கும் அப்படிதான் தோன்றுச்சு. அந்த குழந்தைகளை பார்த்த மாத்திரத்துல எனக்குள்ள இருந்து ஒரு வாத்சல்யமும் பிரவகிச்சுட்டு தான் வருது. ஆனா என் குழந்தைகள்னு நான் போய் ஆலிங்கனம் பண்ணிக்க மாட்டேன். தர்மம்னா தர்மம் தான்.
இந்த குழந்தைகள் வேணா நைமிஷாரண்யத்துக்கு வரட்டும். நைமிஷாரண்யத்துல நம்ம ஒரு யஜ்யம் பண்றோம், அந்த யஜ்ய சதசுல வந்து இந்த குழந்தைகள் இந்த காவியத்தை பாடட்டும். அங்க அத்தனை பேருக்கு மத்தியில நான் கேட்கிறேன். ஏன் இப்ப சபையில கூப்பிட்டு வச்சு கேட்கப்படாத? சபையில கூப்பிட்டு தன் சரித்திரத்தை பாடுன்னு கேட்கப்படாதா அப்படின்னு விட்டா ஆத்மஸ்துதியை கேட்கறது பாப்பம்.